எனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆகி 4 வருஷத்தில் மொதல் ஒரு வருஷம் பைக்கில் நிறைய இடத்துக்கு travel பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ராவல்ன்றது குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி எங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைம் கிடச்சுன்னு சொல்லலாம். ஸோ ரேவதி வீக் ஆஃபு. எதுக்கு chennai?
ஏங்க எல்லாரும் kanchipuram வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம காலங்காத்தால கிளம்பி வந்திருக்கோம்ல.
ஆமாம், காலங்காத்தால கிளம்பி வந்துட்டோம். வரும்போது ரோடெலாம் எப்படி இருந்துச்சு?
பேபிக்கு இங்க மூக்கெல்லாம் மண் அடிச்சிடுச்சு. வந்து இறங்குனது கரு கருன்னு இருந்தான்.
அதே மாதிரி வந்துட்டு இந்த இடம் பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, ப்ளசண்ட்டாகவும் இருந்துச்சு.
ஏய் சூப்பரா இருந்துச்சுல வரும்போது. நிறைய மாடு இருக்கு இந்த ஊர்ல. அப்படியே சூப்பரா இருக்கு. அந்த மாட்டு சாணத்தோட ஸ்மெல்லு, வயல்வெளி ஸ்மெல்லு
மாட்டு சாணத்தோட ஸ்மெல்லு, அந்த சேத்தோட ஸ்மெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
சரி, kanchipuram எங்கே வந்திருக்கோம்?
nikkah biryani
இந்த biryani போய் சொல்லுங்க கொஞ்சம்.
காலங்காத்தால 6 மணிக்கு நினச்சி பாருங்க மக்களே. நம்மளாம் அங்கே chennaiயில் வந்து 6 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிக்க மாட்டோம் பாதி பேர். காலங்காத்தால 6 மணிக்கு மட்டன் biryani, அதுவும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
150 ரூபாய்க்கு. அண்ட் then chicken 65 கொடுக்குறாங்க.
சிக்கன் 65 biryani.
65 biryani கூட 65 இருக்குது, தனியாக வேணால் வாங்கிக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ண தான் நாங்கள் இப்போ கிளம்பி வந்திருக்கோம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு கடைக்காரனை பேசிடலாமா? ஆமாம், கடைக்காரனை ஃபஸ்ட்டு பேசிடுவோம். அண்ட் then biryani எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ அண்ணன்ட்ட ஃபஸ்ட்டு வந்து அவங்களை கடையை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ கடையை பற்றி சொல்ல வேணாம்.
கடை வந்து 5 வருஷமாக ரன் பண்ணின்னு வரேண்ணா. மட்டன் biryani, 65 biryani. புதன் ஞாயிறு 5 மணிக்கு கடை. மீதி டைமில் நான் சாதாரண டைமில் 6 மணிக்கு. ஜீரக சம்பா தான், வெள்ளாடு கறி தான் போடுறது. கஸ்டமரெல்லாம் வந்து போயிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து லேட்டு, 6 மணிக்கெல்லாம் பிக்கப் பாதி டபராக காலி ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம்.
இல்லை, நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு சொல்லணும்னா.
ஆ சரி, நீங்கள் 6 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ப்ரோக்ராம் சொன்னீங்க.
ஆமாம், கிளம்புறது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நைட்டு தூங்கும்போது லேட் ஆகிடுச்சு, காலையில் டைம் ஆகிடுச்சு, அதனால் வர முடியல.
சரி சரி. ஆ
சரிண்ணா, இப்போ 150 ரூபாய்க்கு மட்டன் பிரியாணின்றது வந்து எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
கஷ்டம் இல்லாமல் போயினுங்கிறது கட்டுப்படி பரவாயில்ல.
இப்போ நீங்களும் ஒய்ஃப் மட்டும்தானா?
ஆமாம், நானும் இப்போ வெளி ஆளுங்க யாரும் கிடையாது.
இல்லை சமைக்கிறதெல்லாம்
ஆனால் எப்படின்னா வெளியூர்ல இருந்தெல்லாம் கூட வருவாங்களா?
சமைக்கிறதெல்லாம் நானே. ஆ எங்கெங்கேருந்து chennaiயிலேருந்து எல்லாம் வெளியூர்லேருந்து வராங்கம்மா.
வெளியூர்ல இருந்தெல்லாம் கூட வர்றாங்களா? எல்லா ஊர்ல இருந்தும்.
எல்லாம் ஜரகத்துவாங்க. அது
எங்கே நாங்கள் கரெக்டாக Location?
Location புது ரயில்வே ஸ்டேஷன்.
புது ரயில்வே ஸ்டேஷன். அங்கே இதில் இருப்பீங்க. இப்போ என்ன நீங்கள் லீவு உண்டு?
அங்கே தான். அமாவாசை கிருத்திகை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வந்தால் லீவு. இது செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமை வந்தால் லீவு. மீதி டைமில் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை வந்தால் கண்டிப்பாக கடை உண்டு.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே மக்களே, கடையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷன் தரேன். அண்ட் then இப்போ வாங்க biryani சாப்பிட்லாம். வாங்க பேப்ஸ், biryani வாங்கிட்டீங்களா?
ஏய் சூப்பரான ஒரு மட்டன் biryani நம்ம சாப்பிட போகிறோம். 150 ரூபாய்க்கு 3 பீஸோட கொடுக்குறாங்க மக்கள். இங்கே பாருங்க, 3 மட்டன் பீஸு மீடியம் சைஸாக போட்டுருவாங்க. ஏய் 4 பீஸுடா, 4 பீஸு. அப்புறம் இது வந்து புதினா துவையல், வெங்காயம். இது வந்து நம்ம ஒரு 65 வந்து டேஸ்ட்டுக்காக வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம இன்னும் ஒரு 2-3 கடை கவர் பண்ண போகிறோம். அதனால வந்து காலங்காத்தால நிறைய சாப்பிட வேணான்றதுக்காக ஒன்று வாங்கி நானும் பேபியும் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். பேபி ஒரே ஒரு biryani வாங்கியிருக்கோங்க.
ம்
உனக்கு கண்ணு கலங்குது போலயே.
இல்லை, ஆக்சுவலி வந்துட்டு 150 ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி ஓகே தான் எனக்கு. ஒரு 180 ஒரு 200 கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ரீசன் என்ன வந்துட்டு மந்தராவில் தான் கொடுக்குறாங்க ஆக்சுவலி.
இல்லை இது வந்து 4 மட்டன் பீஸ் வச்சுருக்காங்க. ஒரு மீடியம் சைஸ் பீஸா
மேபி எங்களுக்கு வந்திருக்கலாம், உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியல எனக்கு.
இல்லை 4 தான் கொடுக்குறாங்க போல.
சரி, நான் கேட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்கிறோம்.
சரி, ரைஸ் எப்படி இருக்கு சொல்லு. ஆல்ரெடி ரெண்டு ரவுண்டு, ஆல்ரெடி ரெண்டு வாய் உள்ளே வேற போயிடுச்சு உனக்கு.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஏய், அதுவும் சீரக சம்பா biryani கரெக்டா?
யா,
சீரக சம்பா மட்டன் biryani 150 ரூபா கொடுக்குறாங்க. எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த biryani க்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு போல மக்களே. நிறைய பேர் வந்து நாங்கள் வந்திருக்கிறது வந்து பார்த்தோன்னா 7 மணி. இப்போவே அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா 6 மணிக்கு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
6 மணிக்கே வந்துட்டு பாதி குண்டா காலி ஆயிடுச்சு. தம் உடைக்கும் போது வந்துக்க வேண்டியதான் கேட்டாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணுறது, என்னதான் காலம் அவசரமாக கிளம்புனாலும் ஒரு பெண் பிள்ளையை கிளப்புறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஏய் கொன்றும் உன்னை. நீ எந்திரிச்சது லேட்டு, என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்லை மக்களே, நைட் லேட்டாக தூங்கினேன், வீடியோ ஒன்று அப்லோட் பண்ண வேண்டியது, தமிழ் எல்லாம் எடிட் பண்ணி முடி போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ காலைல
காலையில அவ்வளோ பிளான் பண்ணிட்டு தூங்குறோம். காலையில எழுந்துச்சு ஏய் பேபி போலாமா அப்படின்னு கேட்குறோம்.
ஏன்னா இவளுக்கு ஒரு நாள் தான் லீவு, அந்த ஒரு நாள் லீவு எதுக்கு வேஸ்ட் பண்ணலாம். சரி வா, நான் biryani சாப்பிட போகலாமா? சரி biryani சாப்பிடலாம் ஃபஸ்ட்டு.
நடிக்காதடா அவனுக்கு, நீ நடிக்காத திருட்டு பயலே, பிச்சிருவேன்.
சரி biryani சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணு. சரி, நீ ஃபஸ்ட் டைம் வந்து ரேவதி ரிவ்யூ பண்ண போறா, சொல்லு ரிவ்யூ.
ஓகே, ஏய் மந்தார இலையில காலாங்காத்தால மட்டன் biryani சாப்பிட போறோம்.
மட்டன் biryani,
மட்டன் biryani தான் சொன்னேன், பிச்சு போடுவேன்.
சிக்கன் biryani என்ன?
மட்டன் biryani ன்னு
சரி ஓகே சாப்பிடு.
சீரக சம்பா ரைஸ்ல பண்ணியிருக்காங்களா? மசாலாலாம் ஹெவியாக போடாம, இந்த நிறைய மசாலா நிறைய நிறைய போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் இதில் biryani யில் வந்து மசாலா கரெக்டாக இருக்குது. அங்கனைக்கு அங்கே இந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் நிறைய போடாமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து
எனக்கு அந்த ஸ்மெல்லே வந்துட்டு இழுக்குது இந்த பக்கம், வா வா வான்னு கூப்பிடுது தனியா.
biryani யோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அப்படின்னு நான் வாயில் வைக்கும் போதே அந்த மட்டனோட ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு biryani யில். சாப்பிடும்போது ஆஹா, சாப்பிட்டு இங்கேயே தூங்கிடலாம் போல, ஓரமாக பாய விரிச்சு அந்த அளவுக்கு இருக்கு. புதினா சட்னி கொடுத்துருக்காங்க, இதுதான் ஸ்பெஷல் இந்த biryani க்கு. ஸோ அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மட்டன் பீஸு கொஞ்சமாக வச்சு, ஆனியன் கொஞ்சம் வச்சு பேபி கொடுப்போம், பேபி கொடுப்போம், பேபி.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, ஃபஸ்ட் நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஏய், இந்த துவையல் கூட வச்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா. இந்த துவையல் வந்து கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிருக்காங்க, கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கு. ஒரு different combo you know. But taste wise biryani வந்து இந்த துவையல் கூட வச்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குப்பா.
எனக்கு வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு அவர் வந்து எங்கள் பக்கத்தில் தமிழ் தமிழ் அடிச்சிட்டு இருந்தாரா, அதை அடிக்கும் போதே வந்து எனக்கு வந்து டெம்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
biryani கிரேவிங்ஸ் அதிகமாயிடுச்சா?
நார்மலாக இப்படி டெம்ட் ஆகாது எனக்கு. காலங்காத்தாலே biryani வந்து எப்போ சாப்பிட்டோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாப்பிட்டு.
ஏய்
ஏர்லி மார்னிங் biryani னா வந்து நான் அந்த ஆட்டுக்கால் பாயா biryani ஒன்று chennai யில் ட்ரை பண்ண போகிறேன். கடைசியாக biryani
அதோட இந்த Location சூப்பராக இருக்குல்ல. அங்கே பாரு, ஆப்போசிட்ல கோவில் இருக்கு, ரோடு நல்லா ஃப்ரீயா இருக்கு.
கோவில் ஹைவேஸ், இது பின்னாடி ரயில்வே ஸ்டேஷனு, அந்த இடத்துல ஒரு biryani ஸ்பாட்டு. இந்த கிராமத்துலலாம் காலங்காத்தால எப்படி இருக்கும் அது மாதிரி. சரி, எனக்கு ஊட்டி விட பசிக்குது,
பசிக்குதா இல்லை biryani சாப்பிடணுன்ற கிரேவிங்ஸா?
biryani டெம்ட் ஆகுது எனக்கு.
மட்டன் பீஸ் 4 பீஸ் கொடுத்துருக்காங்க. 4 பீஸ் நல்லா சாஃப்டாக அப்படியே குக் ஆயிருக்கு.
எனக்கு 2 பீஸ், ரேவதி 2 பீஸ்.
அதான் ஃபஸ்ட்டு நீ biryani டேஸ்ட் பண்ண, அப்பதான் உனக்கு டேஸ்ட் தெரியும்.
காரம்லாம் ரொம்ப இல்லைங்க, மைல்டான மசாலா, ஒரு டேஸ்டியான biryani. லிட்ரலி வந்துட்டு இந்த வாணியம்பாடி சைடெலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் கரெக்டாக.
ஆக்சுவலி முஸ்லீம் கல்யாண பிரியாணிலாம் வந்து ரொம்ப மசாலா போடாமல் பண்ணுவாங்க. பக்கா biryani, பக்கா கல்யாண biryani கரெக்டா?
பேர் nikkah biryani வச்சிருக்காரு.
அதான் நிக்கா பக்காவாக இருக்குது. ஆனால் இந்த துவையல் தான் நம்ம ஊர்லலாம் அந்த chennai யிலலாம் கிடைக்காது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புதினா, புளி, உப்பு, பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்காங்க. நீ சாப்பிட்டு பாரு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி?
செம்ம புளிப்பு.
ஆனால் இது என்ன ஒரு காம்போ, எந்த ஒரு ஸ்பெஷல்னு தெரில இந்த துவையல்.
துவையில இங்கே எல்லா சைடும் வைக்கிறாங்க மோஸ்ட்டாக.
சிக்கன் 65 சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு பீஸ் வாங்கியிருக்கோம்.
ஃபிஷ்ஷில் வந்து காரம் ஆட் பண்ணலாம், நேச்சுரலாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓவர் குக் பண்ணல, நல்லாயிருக்கு. இன்னொரு விஷயம்னா வந்துட்டு இவங்கள்ட்ட கேட்டேன், மட்டன் எப்போ வாங்க கேட்டேன். காலைல 3 மணிக்கு தான் மட்டன் வருமாமா. வரது முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. மட்டன் வந்தாலே உடனே போட்டு கழுவிட்டு டக்குனு சமைக்க ஆரம்பிச்சிருவாங்களாம்.
நினச்சி பாருங்களேன், 6 மணிக்கு biryani கொடுக்கணும், ஆனால் 3 மணிக்கு தான் மட்டன் வரும்.
ஸோ நம்மளாம் வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நைட் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. இங்கே ஸ்டோரேஜ் இந்த ப்ராப்ளமே கிடையாதுன்னு சொன்னாங்க அவங்க. அதனால ஃப்ரெஷ்ஷாக பண்ணணுமா, மட்டன் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆனால் வந்து ஒரு biryani ஒரு ஆளுக்கு வந்து இந்த 150 கொடுத்து வாங்கணும்னா ஒரு ஆள் சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆஃப் வாங்கி சாப்பிடுங்க. என்ன இல்லை காலையில் மைல்டாக சாப்பிட்டா போதும்பா அப்படின்னா இந்த 150 பிரியாணியே போதும்ல ஒரு ஆளுக்கு.
இந்த மக்கள் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சோம், மீட் பண்ணுறோம். ஸோ மக்களே, ஃபைனலி ரேவதி சாப்பிட்டு முடிச்சிட்டா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டா.
எல்லா பிரியாணியும் பொய். ஏ பேபி, ஏன் இப்படி பொய் சொல்றா?
இந்த நம்ம வீட்டில் சமைக்கும் போது டேஸ்ட்டுக்கு ஒரு பீஸ் ஒன்று வச்சு கொடுத்து அதில் லைட்டாக ரைஸ் வச்சு கொடுத்து சாப்பிட்டு பாருன்னுவாங்க இல்லையா, அதே தான் மேபி சாப்பிட்டு பாரு, ரெண்டு வாயை வச்சு வாயில வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டா எனக்கு போதும்பா எனக்கு போதும்பா முடிச்சிட்டா.
ஏய் இது பொய்.
சரி சொல்லு, biryani எப்படி இருக்கு சொல்லு.
ஐயோ பொய் சொல்லாதடா, நீ தானடா ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன் மக்களே, நீ வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க, யார் ரசிச்சு வச்சு சாப்பிட்டான்னு தெரியும் உங்களுக்கு. சரி நீ சொல்லு எப்படி டேஸ்ட்
டேஸ்ட் வந்து இந்த மட்டன் biryani அந்த அவங்க கொடுத்தாங்களே இந்த புதினா துவையல், அது கூட வச்சு சாப்பிடும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. என்னடா இது இப்படி இருக்கு அப்படியே சாப்பிடும்போதே அதோட டேஸ்ட் நாக்கில் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாமோ, ஏன் முழுங்குற அப்படின்ற மாதிரி நாக்கு.
இருக்கலாமோன்னு தோணுதா, இன்னொரு பிளேட் வாங்கி சாப்பிடலாமோன்னு தோணுச்சா சொல்லு.
இல்லை இல்லை, அது உனக்கு தான் அந்த கிரேவிங்ஸ்.
இல்லை மக்களே, ரீசெண்டாக வந்து biryani ரொம்பலாம் சாப்பிட்றதில்ல விட்டாச்சு. ரீசன் என்ன வந்து நம்ம வெஜ் கண்டென்ட் நிறையா போகிறதுனால வந்து நான்வெஜ் பற்றி அபிப்பிராயங்கள் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. But Kanchipuram okay, one of the favourite places.
காஞ்சிபுரம்னாலே நிறைய வெஜ்ஜுன்னு நினைப்போம், ஆனால் நான்வெஜ் காலையில் 6 மணிக்கு, அதுவும் mutton biryani.
Search பண்ணால் நான்வெஜ் ஸ்பாட்டு தாங்க அதிகமாக வருது. வெஜ் ஸ்பாட்லாம் போகணும்னு கேட்டால் தம்பி கடை க்ளோஸ்ப்பா, உடம்பு சரியில்லப்பா அதான் சொன்னாங்க. சரி ஓகே, இது பார்ட் 1 இருக்க போது பார்ட் 1ல் ஒரு சில கடைகள் வரும், பார்ட் 2 அப்புறம் பார்ட் 3 பார்த்துக்கலாம்.
நீ நீ பார்ட் 2 பார்ட் 3 எல்லாம் போட போகிற. அப்படியே அடிப்பேன் பார்த்துக்க.
ஆமாம் மக்களே, ஆல்ரெடி ஒரு தடவை வந்து நாங்கள் பார்ட் 1 போட்டிருக்கோம். ஒரு பாட்டி கடையை மட்டும் போட்டிருப்போம் வீடியோ எடுத்து. அது ஒரு கடை மட்டும் நாங்கள் கவர் பண்ணோம். அந்த டைம் நாங்கள் வந்தப்போ வந்து ஏதோ கிருத்திகை நினைக்கிறேன், லைக் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான்வெஜ் கடை தான் கடையாக சொல்லிட்டாங்க. சரி சொல்லு, முடிச்சிடலாமா? ஸோ கடையோட timing பார்த்தீங்கன்னா
காலையில் நீங்கள் chennai யிலலாம் இருக்கீங்கன்னா காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுங்க. 5 மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்குமா?
5லாம் இல்லை, 4:30 மணிக்கு கிளம்புனீங்கன்னா ஒரு 1 ஹவர் பைக்கில் வர்றதுக்கு
ஏய் 5 மணி கிளம்புனா எவ்வளோ? 1 ஹவரா? 1.5 மணி நேரம்னு வச்சுக்கோ.
1.5 மணி நேரம்.
6:30 மணி இங்கே வந்துடலாம். 5 மணி கிளம்புனா போதும். உங்களுக்கு லீவ் டைமா, போர் அடிக்குதா? காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பிருங்க. நல்லா இந்த டிராஃபிக்லாம் இல்லாமல் ரோடு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. வந்துட்டு நல்ல ஒரு biryani சாப்பிட்டுட்டு, சிக்கன் 65 biryani வந்து அந்த மட்டன் குஸ்கா வச்சு தான் கொடுக்குறாங்க.
biryani சாப்பிட்டு
பட் அந்த மட்டன் biryani தான் எனக்கு ஹைலைட்டே ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன ஏன்னா சிக்கன் 65னா அங்கேயே நம்ம சாப்பிட்றலாம்.
எனக்கு
ஆனால் அந்த மட்டன் biryani அதுவும் காலங்காத்தால இந்த வெயில்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே அந்த ரோட்டில் நின்று எதுவும் இல்லாமல் டிராஃபிக் இல்லாத ஒரு ஏரியா அது. நல்லா இருக்குது chennai மாதிரி இல்லாமல்.
சரி சரி மக்களே, ஒரு biryani சாப்பிட்டு ஒரு மணி நேரம் பேச விரும்பல நாங்கள். ஓகே, அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆனால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணுங்கள், ஒருத்தான ஒரு biryani.
150க்கு ஒர்த்தான ஒரு biryani.
டடா.